மாசு கட்டுப்பாட்டு வாரியம் திருவள்ளூர் நகராட்சி இணைந்து நடத்தும் நெகிழி கழிவுகள் சேகரிப்பு மற்றும் தூய்மைப்படுத்தும் திட்டம் குறித்து விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் மு. பிரதாப் தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மற்றும் திருவள்ளூர் நகராட்சி இணைந்து நடத்தும் நெகிழி கழிவுகள் சேகரிப்பு மற்றும் தூய்மைப்படுத்தும் திட்டத்தின் கீழ் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மாவட்ட சுற்றுச்சூழல் அலுவலர் செல்வ இளவரசு தலைமை தாங்கினார். நகராட்சி சுகாதார ஆய்வாளர் மோகன் முன்னிலை வகித்தார். இதில் மாவட்ட ஆட்சியர் மு. பிரதாப் கலந்து கொண்டு கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். திருவள்ளூர் மாவட்ட கலெக்டர் அலுவலக வளாகத்தில் உள்ள மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் இருந்த நெகிழி கழிவுப் பொருட்களை சேகரிக்கும் பணியில் மாசு கட்டுப்பாட்டு வாரியம், நகராட்சி நிர்வாகம், தூய்மை பணியாளர்கள் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து நெகிழி கழிவுகளை சேகரிப்பது குறித்து உறுதிமொழியை மாவட்ட ஆட்சியர் மு. பிரதாப் மற்றும் அதிகாரிகள், மாணவிகள் எடுத்துக்கொண்டனர். அதைத் தொடர்ந்து இந்த பேரணி திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள முக்கிய வீதி வழியாக சென்றது. பின்னர் ஆட்சியர் மு. பிரதாப் மஞ்சப்பை கொடுத்து பிளாஸ்டிக் நெகிழி கழிவுகள் பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் மாசு கட்டுப்பாட்டு வாரிய உதவி சுற்றுச்சூழல் அலுவலர்கள் கயல்விழி, சபரிநாதன் மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள், தூய்மை பணியாளர்கள் நூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
எங்கடா அவன்?
Effects.